வணக்கம் நேயர்களே, இந்த நாளுக்கான மூன்றாவது வேகன்சி வந்திருக்கின்றது. இது ஒரு நெயில் கேர் டெக்னீஷியன், அதாவது நகை பராமரிப்பு தொழிலாளர், ஒரு பியூட்டிஷியன் ஜாப் தான் வந்திருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்துக்கு முப்பத்தி ஐந்து டாலர்ஸ் சம்பளமாக வழங்குறாங்க. வாரத்திற்கு முப்பத்தி ஐந்து மணி நேர வேலை இருக்கின்றது. இந்த வேலையை பொறுத்தவரையிலே ஒரு பெர்மனன்ட் ஃபுல் டைம் ஒர்க்காகத்தான் இது இருக்கும். Day shift, evening shift, weekend மற்றும் மார்னிங் ஷிஃப்ட் போன்றவற்றை கூட நீங்க செலக்ட் பண்ணலாம். அதையெல்லாம் வந்து நேரடியாக பேசிக்கொள்ளுங்கள். ஒரு வருடம் தொடக்கம் இரண்டு வருட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எதிர்பார்க்கிறாங்க. மோசமான நாற்றங்கள், ஓடர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூழலாக இது இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஸ்மெல் அலர்ஜி இருக்கிறவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ண வேண்டாமாம். டீமாக இணைந்து வேலை செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். இந்த வேலையை பொறுத்த மட்டும் இல்லை நேயர்களே, இதுக்கு உங்களுக்கு கனடியன் ஒர்க் பெர்மிட் இருந்தால் மட்டும்தான் நீங்க அப்ளை பண்ணலாம். இதை தவிர வேறு பெனிஃபிட்ஸ், ரூல்ஸ், ரெகுலேஷன் எல்லாமே இருக்குது. அதையெல்லாம் வாட்ஸ்அப்ல அப்டேட் பண்றோம். ஸோ இமெயில் அட்ரஸை பொறுத்த மட்டும் இல்லை இஎம்எம்ஏ என்ஏஐஎல்எஸ் எழுநூறு at Gmail dot com, Emma nails seven hundred at Gmail dot com இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த வேலைக்கு கனேடியன் ஒர்க் பெர்மிட் இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், ஏனையவர்கள் அப்ளை பண்ண முடியாது. வார மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்க அப்ளை பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ அடுத்த வேகன்சி ஒரு ஜிம் ட்ரைனருக்கான ஒரு வேகன்சி இருக்கின்ற நேயர்களே, அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போதைக்கு வாட்ஸ்அப் சேனல்ல ஜாயின் பண்றதையும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கிறதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திப்போம்.